Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு நிறைய பேருக்கு குதிகால் வலி, கால் வலி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இதுக்காக நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் என்னென்ன மருந்து வாங்கி சாப்பிட்டாலும் கூட குறையவே குறையாது. முக்கியமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தூங்குற நேரத்தில் கால் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே அப்படியே சுருண்டு மேலே எழும்புற மாதிரி இருக்கும். நம்மளால் சரியாக தூங்கக்கூட முடியாது. நமக்கு தூங்குற நேரத்தில் கூட அதிகமாக தொல்லை தரும் இந்த கால்வலி. அதே மாதிரி இந்த கால்வலி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். நமக்கு உடல் எடை அதிகமாக இருந்தாலோ, நம்ம அதிக நேரம் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறதாலோ கூட நமக்கு கால்வலி வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பெண்கள் கொஞ்ச நேரம் கிச்சனில் நின்று வேலை செஞ்சாவே போதும், குதிகால் வலி அப்படியே பிச்சு பின்னிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாதங்களெல்லாம் ரொம்ப எரிச்சல் தர மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான மருந்தாக நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு கொத்தமல்லி விதைகள் எடுத்துக்கலாம். அதாவது தனியாக தான் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. கொத்தமல்லி விதைகள் கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு அதிகமான கொலஸ்ட்ரால் வரும்போது முகத்தில் நிறைய முகப்பருக்கள் கூட வர ஆரம்பிக்கும். உடம்புல கொழுப்பு கட்டிகள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கொத்தமல்லியை தொடர்ந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அரை டீஸ்பூனுக்கு சோம்பு எடுத்துக்கலாங்க. சோம்புமே இதில் போட்டாச்சு. சோம்பு வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. நம்முடைய உடம்பை சீராக வச்சுக்கிறதால தான் இதுக்கு ஜீரகம் அப்படிங்கிற பெயரே இருக்குது. அதனால் ஜீரகம் நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். இப்போ நார்மலான பச்சை தண்ணியோ அல்லது நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற தண்ணி இதில் ஊற்றி வச்சுக்கலாங்க. நைட்டு ஃபுல்லாக இதை ஊற வைக்கணும். நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சா போதுங்க. காலையில் நம்ம வந்து பார்க்கும்போது நல்லா ஊறி போயிருக்கும். தண்ணியோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் இருக்கும் நமக்கு. நம்ம நார்மலாக வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்காக நிறைய பேர் ஜீரகம்லாம் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கூட குடிப்பாங்க. அந்த மாதிரி கொதிக்க வச்சு குடிக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டு பச்சையாகவே இருக்கும். அதில் இருக்கிற விட்டமின்ஸ் எல்லாமே நம்ம பச்சையாக அப்படியே நம்ம எடுத்துக்கிறதால ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெயிட்டை கம்மி பண்ணும். இப்போ நாம் இந்த தண்ணியை இந்த மாதிரி வடிகட்டி குடிச்சிக்கலாம். காலையில் நாம் எழுந்த உடனே வெறும் வயிற்றுலையே இந்த தண்ணியை குடிக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக தான் இந்த தண்ணியை குடிக்கிறோம். இந்த தண்ணியையும் குடிச்சிட்டு உடனேயே நம்ம ஒரு டம்ளர் டீ எல்லாம் எடுத்து குடிக்கக்கூடாதுங்க. இந்த தண்ணியே நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது பத்து நாள்லேயே ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வெத்தலை தான். சாதாரணமாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடியது இந்த வெத்தலை. இந்த வெத்தலையில் இருக்கக்கூடிய அந்த காம்புகளை நம்ம கிள்ளி தூர போடவே கூடாது. அந்த காம்புகளையும் சேர்த்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும். சப்போஸ் கடையிலேருந்து நம்ம வெத்தலை வாங்கணும்னா இந்த காம்பு கிடைக்காது, நமக்கு அந்த வெத்தலை மட்டும்தான் கிடைக்கும். அந்த வெற்றிலை மட்டும் கூட அப்போது யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டிலையே வெற்றிலை இருக்குது அப்படின்னா காம்புகளையும் சேர்த்து எடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. முதல்ல வெற்றிலைகளை நாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அடுத்தா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இஞ்சி தான்.
காலில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே அப்படியே சுருண்டு மேலே எழும்பக்கூடிய அந்த ஃபீலிங்ஸ், அந்த வலியை எல்லாமே தடுக்கக்கூடியது இந்த இஞ்சி. இந்த இஞ்சிலேருந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோலை மட்டும் நம்ம சீவிட்டு ஒரு முறை நல்லா கழுவிட்டு இந்த இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். அடுத்து நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா சிரட்டை தான். இந்த சிரட்டையிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் பார்த்திங்கன்னா நம்முடைய வலியை, அதாவது உடலில் எந்த இடத்துல வலி ஏற்பட்டாலும் அந்த வலியை போக வைக்கக்கூடிய சக்தி இந்த சிரட்டைக்கு இருக்குது. சிரட்டையை சின்ன சின்னதாக இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் ஒரு சட்டியில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. அடுத்து நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா எண்ணெய் தான். முதல்ல நாம் இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நாம் இப்போ சேர்த்துருக்கக்கூடிய இந்த பொருட்களுக்கு ஒரு ஐம்பது மில்லி அளவு நல்லெண்ணெய் சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா கடுகு எண்ணெய் தான். கடையில் கிடைக்கும் நமக்கு கடுகு எண்ணெய் அப்படின்னு கேட்டோன்னா கொடுப்பாங்க. இந்த கடுகு எண்ணெயில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம இந்த கடாயை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா கொதிச்சு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த இலையில இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் அப்படியே இந்த எண்ணெயில் இறங்கிடும். இந்த இலைகள் நல்லா தீர அளவுக்கு நம்ம போட்டு காய்க்கக்கூடாது. இந்த நிறம் மாறினா போதும். இந்த எண்ணெயோட நிறம் மாறும்போதே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு கலர் சேஞ்ச் ஆனாவே போதும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு பொருட்கள் இருக்குது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு பிஞ்ச், அதாவது சின்னதாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணுங்க. பொடி உப்பு, அதாவது பவுடர் உப்பு தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த ரெண்டு பொருட்களையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக நம்ம இந்த பொருட்களை சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் சேர்க்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த எண்ணெயை காய்ச்சிட்டு உடனடியாக யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் டைம் கொடுத்து யூஸ் பண்ணணும். இப்போ நைட் டைமில் நம்ம இந்த எண்ணெயை காய்ச்சிருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். நைட்டு ஃபுல்லாகவே அதில் போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அந்த எண்ணெயோடு சேர்ந்து நல்லா ஊற விடணும் நம்ம. அதுக்கப்புறமா நம்ம மறுநாள் காலையில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல டார்க் கலரில் வந்திருக்கும் அந்த எண்ணெய். அதுக்கப்புறமா தான் இந்த எண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். கொஞ்சம் வயசானாவே, அதாவது ஒரு முப்பது வயசானாவே நமக்கு கை வலி, கால் வலி, முட்டு வலி, கழுத்து வலி, இந்த வலிகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நரம்பு சுருட்டல் அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக இந்த எண்ணெயை யூஸ் பண்ணாவே போதுங்க, ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த எண்ணெயை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இந்த மாதிரி கால் வலி, முட்டி வலி இருக்கும்போது முதல்ல இந்த எண்ணெயை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல காலை நல்லா கழுவிட்டு வந்து ஒரு டவல் வச்சு முதல்ல நல்லா தொடச்சி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்சுக்கக்கூடிய இந்த எண்ணெயை கொஞ்சமாக எடுத்து கையிலேயே வச்சு இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுக்கலாங்க. நமக்கு எந்த இடத்துல வலி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம மசாஜிங் பண்ணி கொடுக்கலாம்.
நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காலில் ஒரு முறை நல்லா மசாஜிங் பண்ணி விட்டுட்டு நம்ம தூங்கினோன்னா நைட்டு ஃபுல்லாகவே நமக்கு கால் வலி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. வலியே இல்லாமல் நமக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். உடனடியாக மசாஜிங் பண்ணி நம்ம அப்படியே நிறுத்திடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கை வச்சே இந்த மாதிரி வட்ட வட்டமாக சுற்றி சுற்றி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். கையில் வரக்கூடிய அந்த சூடும் எண்ணெயில் பட்டு நல்லா அந்த சூடு அந்த தோலில் இறங்கணும். அதே மாதிரி நமக்கு உடம்பில் இருக்கக்கூடிய இந்த நரம்புகள் எல்லாமே சேரக்கூடிய பகுதினா இந்த கால் தான். அதுவும் குதிகாலில் இந்த பள்ளமாக இருக்கக்கூடிய பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதியில் இந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு சொட்டுக்கு எடுத்து வச்சு இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணுங்க. உடம்பில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் சேரக்கூடிய பகுதிகளை நம்ம இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்தாவே நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட நரம்புகள் எல்லாமே செயல்பட ஆரம்பிக்கும். நமக்கு ரத்த ஓட்டம் சீராக இருந்தாவே நமக்கு உடல் வலி கம்மியாக ஆரம்பிக்கும். இதே மாதிரி நிறைய பேருக்கு கழுத்து வலி, ஷோல்டர் பெயின், அதாவது இந்த தோள் பட்டை வலி அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல கூட இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் பாதி அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அதே மாதிரி பாதி அளவுக்கு பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கணும். ரொம்ப ஆறி போய் பச்சை தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு கொஞ்சம் சூடாக இருக்கணும். ஏற்கனவே நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த எண்ணெயிலேருந்து ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து இந்த தண்ணியில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கால் வலி பிரச்சனை அதிகமாக இருந்தாவோ குதிகால் வலி பிரச்சனை அதிகமாக இருந்தாவோ நாம் இந்த மாதிரி செஞ்சோன்னா ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும் நமக்கு. இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயமாக பார்த்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த ரெண்டு வெங்காயத்தையும் இந்த தண்ணியில் போட்டாச்சு. தண்ணியும் ஓரளவுக்கு நல்லா சூடாக இருக்குது. நம்முடைய கால்களை இந்த மாதிரி அந்த தண்ணியில் படுற மாதிரி நல்லா முக்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி காலை ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் வச்சோன்னா மறுபடியும் ரெண்டு நிமிஷம் நாம் அந்த வெங்காயத்துக்கு மேலே எடுத்து வைக்கணும். நம்ம இந்த வெங்காயத்தை எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த காலில் இருக்கக்கூடிய உள்ளங்காலில் நல்ல ஒரு மசாஜிங் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் இந்த வெங்காயத்தையே யூஸ் பண்ணுறோம். அந்த உள்ளங்காலில் வளைவாக இருக்கக்கூடிய பகுதியை நாம் இந்த வெங்காயத்தில் படுற மாதிரி வைக்கணும். காலை அப்படியே தண்ணியில் வச்சுக்காமல் நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் வர அளவுக்கு நல்ல ஒரு மூமெண்ட் கொடுத்துட்டே இருக்கணும். விரல்களுக்கும் நல்ல ஒரு அசைவு கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா காலில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே நல்லா ரெஃப்ரெஷ் ஆகும். இதனால் இரத்த ஓட்டம் சீராகும். நமக்கு கால் வலி, நரம்பு பிரச்சனைகளெல்லாம் தீர்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணியில் காலை வச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே காலில் இருக்கும். உடனடியாகவே நம்ம வந்து தரையில் நடக்க ஆரம்பிச்சிடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம நடந்தோம்னா வழுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பக்கெட்லேருந்து காலை வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா காலை நல்லா தொடச்சிட்டோ அல்லது கழுவிட்டோ நம்ம நடக்க ஆரம்பிக்கணும். ஆனால் ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.